ஒரு குழந்தைய ஒரு கிராமமே சேர்ந்து வளர்க்கணும்னு சொல்லுவாங்கங்க. இந்த கூற்று மற்ற சமூகங்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, தமிழ் சமூகத்துக்கு நல்லாவே பொருந்தாங்க. தமிழ் சமூகத்தில் இன்னைக்குமே கூட்டு குடும்பங்களில் குழந்தைய வளர்க்குறது ஒரு பாரம்பரியமான வழக்கமாகவே இருக்குது. இப்படி கூட்டு குடும்பத்தில் குழந்தைகளை வளர்க்குறது தான் ஆங்கிலத்தில் கலெக்டிவ் பேரண்டிங் அல்லது குரூப் பேரண்டிங் அப்படி சொல்கிறோம். இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு கலெக்டிவ் பேரண்டிங்கால், ஒரு கூட்டு குடும்பத்தில் குழந்தைய வளர்க்கறதுனால பெற்றோர் உங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் தாத்தா பாட்டிக்கும் கூட எவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னொரு வீடியோவில் என்னென்ன பிரச்சனைகள் கூட்டு குடும்பத்தில் வரும், அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நீங்கள் ஒரு புது பெற்றோராக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கலெக்டிவ் பேரண்டிங் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதங்க. அதுவும் ஒரு 3 மாசத்துல ஒரு கை குழந்தையோ 3 வயசுல இன்னொரு குழந்தை இருக்குதுன்னு சொன்னா எங்கே நிம்மதி எங்கே நிம்மதினு அலைய வேண்டியதாகி போகும். சரியா தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, உங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் இருக்காது, பயமும் டென்ஷன் அதிகமாகுங்க. கூகுளில் பார்த்தா, இன்ஸ்டாகிராமில் பார்த்தா, ஏன் யூடியூப்ல பார்த்தாலுமே gentle parenting, perfect parenting, kind parenting நிறைய அட்வைஸ் சொல்லுவோம். ஆனால் ரியலாக குடும்பத்தில் வாழும்போது தான் தெரியும், ஏண்டா இதாண்டா ஒரிஜினல் பேரண்டிங் அப்படி சொல்லி அந்த களம் நம்ம வந்து சூடாக்கிக்கிட்டே இருக்கும், டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதிரி 3 வயசுக்கு கீழே உள்ள 2 குழந்தைகளோட ஒரு புது பெற்றோராக நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த கலெக்டிவ் பேரண்டிங் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்புங்க. பல புது பெற்றோருக்கு தடைபடுற அந்த தூக்க நேரம் உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்காங்க. தாத்தாவோ பாட்டியோ ஃப்ரீயான வாட்ச்மேன் போல உங்கள் குழந்தைய பார்க்கறதுக்கு இருப்பாங்க. அதனால உங்களுடைய எமோஷன் வந்து ரெகுலேட் ஆகுது, உங்களுக்கு அதிகமாக கோபமோ டென்ஷனோ வராதுங்க. அதுவும் புது பெற்றோருக்கு குழந்தைகளை நாங்கள் ஒழுங்காக வளர்க்குறோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மூத்தவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த பதட்டம் வெகுவாக குறைஞ்சிடும். அவங்க அவங்களுடைய அனுபவத்தை பகிர்வாங்க, கொஞ்சம் உதவி பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு அந்த பதட்டம் குறைஞ்சி ஒரு சமாதானமாக குழந்தைய வளர்க்கறதுக்கான வாய்ப்பு வரும். அது மட்டுமல்ல, எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி அந்த வேலைகளை பகிர்ந்துக்கிற ஒரு வாய்ப்புகள் அதிகமாகும். அதுவும் குழந்தை பிறந்த புதுசுல அம்மாவுக்கு இயல்பாகவே வருகிற அந்த மன அழுத்தம், புது அப்பாவுக்கு இருக்கிற பதட்டம் எல்லாத்தையுமே கூட இருக்கிற அந்த பெரியவங்க வெகுவாக தணிப்பாங்கங்க. அது மட்டுமல்ல, வீட்டில் இருக்கிற பெரியவங்க எப்படி ஒரு சூழலை கையாளுறாங்க, குழந்தை அழும்போது, குழந்தைக்கு நோய் வரும்போது எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்சர்வ் பண்ணி நிறைய அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்க முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளால் நீங்கள் அதிகமாக டயர்டாகும் போது இயல்பாகவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருங்க, சண்டை வரும். ஆனால் பெரியவங்க குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக பார்த்துக்கிறதுக்காக இருக்கும்போது உங்களுக்கு அந்த பொறுமை கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா அந்த மன அழுத்தத்துக்கான சூழல்கள் வெகுவாக குறையாங்க வீட்டில். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவி நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வேலையில் ஒரு இடைவெளி விழாமல், நீங்கள் அதிகமாக லீவ் எடுக்காமல், அந்த பெற்றோருடைய உதவி வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் சுதந்திரமாக உங்களுடைய வேலைகளை கன்டினியூ பண்ண முடியும். குழந்தை வீட்டில் பாதுகாப்பாக இருக்குது, குழந்தையுடைய அந்த எமோஷனல் தேவைகளை, அந்த குழந்தையுடைய பசி, தாகம், தூக்கம், இந்த மாதிரிப்பட்ட தேவைகளை சந்திக்கிறதுக்கு வீட்டில் ஒரு ஆள் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகள் தாத்தா பாட்டி கூட இருக்கும்போது கணவன் மனைவியாக நீங்கள் உங்களுக்குன்னு தனிப்பட்ட நேரங்களை கண்டுபிடிக்க முடியும். அதிகமாக நீங்கள் மனம் விட்டு பேச முடியும். அது மட்டும் இல்லைங்க, இளம் பெற்றோர்களில் ஆண்கள் வந்து ரொம்ப லாஜிக்காக இருப்பாங்க. லாஜிக்காகவே அறிவுரை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, லாஜிக்காகவே ஒரு சூழ்நிலையை பார்ப்பாங்க. இளம் அம்மாக்கள் என்னன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க. குழந்தைகள்ட்டையும் சரி ஒரு சூழலை வந்து எமோஷ்னலாக தான் அணுகுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற பெரியவங்க அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கிறதுனால பொதுவான ஒரு பார்வையை நீங்கள் பார்க்கறதுக்கு அவங்க உதவி செய்யலாங்க. இப்போ குழந்தைக்கு சின்ன வாந்தி வருதுன்னு சொன்னால் அப்பா வந்து லாஜிக்காக திங்க் பண்ணுவார், அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுதோ அப்படி சொல்லி. அம்மா வந்து ரொம்ப எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, பரவாயில்லடா அப்படி சொல்லி அவங்க வந்து ஒரு அறிவுரை சொல்லும்போது உங்களுக்கு அந்த பதட்டம் குறைஞ்ச அந்த சூழல் லகுவாக கையாளுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமணம் முடிஞ்ச உடனே நீங்களும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட இருந்து துண்டிக்கப்படாமல் நாங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எமோஷ்னல் பாண்ட் வந்து உங்கள் குடும்பம் கூட கண்டினியூ ஆகுங்க. அடுத்ததாக நீங்கள் தனியாக ஒரு குழந்தைய வளர்க்குற அம்மாவாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கலெக்டிவ் பேரண்டிங் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இன்விசிபிள் பவருங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அதிகமான நேரம் அம்மா தானே குழந்தைய பாதுகாக்க வேண்டியது இருக்குது. ஆக அம்மாவுக்கு தான் எளிதாக டயர்டாகுங்க, அம்மாவுக்கு தான் எளிதாக எரிச்சல் வரும், கோபம் வரும். அந்த மாதிரிப்பட்ட சூழல்களில் ஒரு கலெக்டிவ் பேரண்டிங், வீட்டில் ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சமாதானமாகிறதுக்கு, ஓய்வு எடுக்கிறதுக்கு, தனக்கான ஒரு தனிப்பட்ட நேரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குங்க. ஒரு சோர்வாக இருந்ததுன்னா ஒரு நாள் அந்த அம்மாவால் ஒரு டே ஆஃப் எடுக்க முடியும். அந்த குழந்தைகளை கவனிக்கிறதுக்கு வீட்டில் ஆட்கள் இருப்பாங்க. ஒரு அம்மாவா குழந்தைகிட்ட நீங்கள் அதிகமாக கோவப்பட்டீங்க அல்லது குழந்தைய அடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ மனம் விட்டு பேசுறதுக்கும் வீட்டில் ஆட்கள் இருக்கிறாங்கங்க. குழந்தைகிட்ட நான் கொஞ்சம் ஓவராக நடந்துக்கிட்டனோ, குழந்தைகிட்ட நான் அப்படி செய்திருக்கக்கூடாது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, சரி இதெல்லாம் நடக்கிறது தான், பரவாயில்ல விடு. இப்படி உங்களை வீட்டில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கும்போது ஒரு அம்மாவா நீங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற அந்த குற்ற உணர்வு ரொம்ப குறையுங்க. தனிப்பட்ட வகையில் உங்களுக்கு ஒரு அழுகை வந்தாலோ, ஒரு கோபம் வந்தாலோ, அல்லது சந்தேகம் வந்தாலோ உடனே பேசுறதுக்கு வீட்டில் ஆட்கள் இருப்பாங்கங்க. குழந்தையோட தனியாக போராடிக்கிட்டு இருக்கிற அம்மாக்களுக்கு வந்து உடனே ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இப்போ தொலைபேசி இருக்குது, உடனே பேசிடுறோம். ஆனாலும் நேரில் ஒரு ஆளை பார்த்து உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய வருத்தங்களை சொல்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. கூட்டு குடும்பத்தில் அந்த வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லைங்க, கூட்டு குடும்பத்தில் நீங்கள் ஒரு இளம் தாயாக இருக்கும்போது குழந்தையை மட்டுமே நாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மொனாட்டனஸான ஒரே மாதிரி செய்கிற ஒரு வேலை இல்லாமல் மாமியாருக்கு ஏற்ற மருமகளாக இருக்கணும், கணவருக்கு ஏற்ற மனைவியாக இருக்கணும், வீட்டை சுற்றி இருக்கிற உறவினர்களை அனுசரித்து போகணும். அப்படி சொல்லி பல வேலைகளை நீங்கள் செய்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் என்கேஜாக இருப்பீங்க. உங்களுக்கே ஒரு நான் ஒரு நல்ல ஒரு பெண்மணி அப்படிங்கிற ஒரு உணர்வு வர ஆரம்பிக்குங்க.
அது மட்டும் இல்லைங்க, கூட்டு குடும்பத்தில் நீங்கள் ஒரு இளம் தாயாக இருந்தாலும் நீங்கள் சில தவறுகள் செய்தாலும் இப்படி செய்யாத மாற்றி செய் அப்படி சொல்லி பக்குவமாக அறிவுரை சொல்கிறதுக்கு ஆட்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சூழலை சரியாக செய்யும் போது கையாளும் போது சூப்பராக செய்த அப்படி சொல்லி உடனே பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்காங்க. ஆக தனியாக உங்களுடைய குழந்தையை வளர்க்கும் போது ஒரு அம்மாவாக நீங்கள் குழந்தைகிட்ட ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், டிசிப்ளினை ஒரே மாதிரி கொடுக்கலாமா இருக்கும். ஆனால் குழந்தைக்கு தேவையான நேரத்தையும் உங்களுடைய எமோஷ்னல் சப்போர்ட்டையும் அதிகமாக கொடுக்க முடியாதுங்க. ஆக இந்த கலெக்டிவ் பேரண்டிங் வந்து ஒரு அம்மாவாகவும் உங்களுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணும். இந்த கலெக்டிவ் பேரண்டிங் ரொம்ப முக்கியமாக இளம் அப்பாக்களுக்குமே உதவியாக இருக்குங்க. குழந்தை வளர்ப்பு அப்படின்னாலே பல வேளைகளில் அம்மாவை தான் ஸ்பாட்லைட்டில் வச்சுருக்கிறோம். அப்பாவுக்கும் மனசில் பல பதட்டங்கள் கிடக்குங்க. வீட்டுக்குள்ள தேவைகளை நிறைவேற்றணும், குழந்தைகளுக்குள்ளதை வாங்கி கொடுக்கணும், அல்லது வீட்டில் அந்த குழந்தையும் தாயும் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையே அவங்க வேலை இடத்துல இருந்தாலும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. மனசு எப்போதுமே வீட்டிலேயே இருக்கும். ஆக இந்த இளம் அப்பாக்கள் ஒருவேளை வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அல்லது வேலை நிமித்தமாக வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, ஓவர் நைட் டியூட்டி ஆகிட்டாலும் சரி, திடீர்னு ஒரு ட்ராவல் ஆகிட்டாலும் சரி, அவங்களுக்கு அந்த பதட்டம் இருக்காது. ஆக வீட்டில் குழந்தையும் மனைவியும் சேஃபாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு ஆணுக்கு ஒரு பெரிய மென்டல் ரிலீஃபுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையும் மனைவியும் தனியாக விட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு வெகுவாக குறையும். வீட்டில் தான் அவங்கள பார்க்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தெம்பிலேயே அவர் சுதந்திரமாக வேலை செய்கிறதுக்கும் அவருடைய பிஸ்னஸை பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஒரு அப்பா அப்படிங்கிறவர் நான் ஏற்கனவே சொன்னது போல் கொஞ்சம் லாஜிக்காக தான் திங்க் பண்ணுவார். குழந்தைகள்கிட்ட ரொம்ப கொஞ்சிக்கிட மாட்டார். ஆனால் வீட்டில் மற்றவங்க அந்த குழந்தைகள் கூட சேர்ந்து விளையாடும் போது அந்த குறையும் தெரியாமல் போகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கலெக்டிவ் பேரண்டிங் சப்போர்ட் இருக்கும்போது இந்த இளம் அப்பாக்கள் அதிகமாக மனைவி கூட சண்டை போடுறதும் குறைஞ்சிடாங்க. ஏன்னா வீட்டில் உள்ள தேவைகள் சந்திக்கப்படுது, வீட்டில் மனைவியும் குழந்தையும் சமாதானமாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மனைவி வந்து அந்த கணவர்கிட்ட அதிகமாக சண்டைக்கு போக மாட்டாங்க, குற்றம் சாட்ட மாட்டாங்க, இப்படி தனியாக விட்டு போயிட்டீங்களே அப்படி சொல்லிலாம் சொல்ல மாட்டாங்க. அதனால ஒரு மனக்கசப்பு இல்லாமல் சமாதானமாக அந்த கணவனும் மனைவியும் வாழ்கிறதுக்கு வசதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு கலெக்டிவ் பேரண்டிங் சிஸ்டம் இருக்கும்போது இந்த இளம் அப்பாக்களுக்கு தங்களுக்கான தனிப்பட்ட நேரத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வாரத்தில் 6 நாள் வேலை செய்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஓய்ந்து இருப்பாங்க. தனியாக இருக்கிற குடும்பத்தில் அன்னைக்கு அந்த அப்பாவுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்காங்க. அந்த வாரம் முழுவதும் அந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய வேலைகளை பெண்டிங் வச்சு அன்னைக்கு தான் செய்து முடிப்பார். கூட்டு குடும்பத்தில் தன் மனைவியும் குழந்தையும் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃப்ரீயாக இருக்காங்க. வீட்டில் சமைச்சு கொடுப்பாங்க, அவரால் ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க முடியும், வெளியே ஜிம்முக்கு போக முடியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, வீட்டினுடைய பெருமையை பற்றி, வீட்டில் உள்ள விதிகளை பற்றி அப்பா தான் வந்து எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும் தேவையில்லை. தாத்தா பாட்டியே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருவாங்க குழந்தைக்கு. அதனால் குழந்தைய டிசிப்ளின் பண்ணுறதுக்கான பொறுப்பு அந்த அப்பாவுக்கு ரொம்பவே கம்மியாகிடும். எல்லாத்துக்கும் மேலே இந்த இளம் அப்பாவுக்கு குடும்ப பாரத்தை தனியாக தலையில் சுமக்காமல் ஒரு சமாதானமாக பீஸ் ஆஃப் மைண்டோட வீட்டில் வாழ்கிற ஒரு சூழல் அதிகமாக இருக்காங்க. அடுத்ததாக ஒரு கூட்டு குடும்பத்தில் வளரும்போது குழந்தைக்குமே தனிப்பட்ட வகையில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. குழந்தை ஒருவேளை தனது பெற்றோர்கிட்ட மட்டும்தான் வளருதுன்னு சொன்னால், அதுவும் ரெண்டு பெற்றோருமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னு சொன்னால் குழந்தைக்கு ஒரே மாதிரியான பேட்டர்ன் தான் கிடைக்கும், மாற்றி யோசிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் கூட்டு குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு நிறைய பர்சனாலிட்டிகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்க. பாட்டி ஒருவேளை ஒரு நகைச்சுவை பாட்டியாக இருக்கலாம், தாத்தா வந்து ஒரு சோம்பேறி தாத்தாவாக இருக்கலாம், வீட்டில் இருக்கிற அத்தையோ அல்லது சித்தியோ ஒரு நல்ல நடனம் ஆடுகிற ஒரு கலை உணர்வு உள்ள ஒரு ஆளாக இருக்கலாம். ஆக குழந்தைக்கு இந்த மாதிரி வெரைட்டியான ஆட்களை, வெரைட்டியான எமோஷன்ஸை பார்க்கும்போது அந்த குழந்தையுடைய ஆளுமை பக்குவப்பட்டதாக இருக்கும். பலதரப்பட்ட ஆட்களோட அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஏற்கனவே அது வித்தைகளை வீட்டிலேயே கற்று வச்சுருக்காங்க. இந்த ஆள்கிட்ட எப்படி பேசணும், இந்த ஆள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா சூழல்களும் அந்த குழந்தை ஏற்கனவே வீட்டில் பார்த்துருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சோஷியல் ஆங்ஸைட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, வெளியே போய் அத்தை மாமா அப்படி சொல்லி ஆட்கள்கிட்ட சகஜமாக பேசுகிற பயமே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூல்லேயும் அதிகமாக பேசுகிற நிறைய ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குற குழந்தைகள் இந்த குழந்தைகளாக தாங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைகளுக்கு ஒரு சிக்கலை எப்படி கையாளணும் அப்படிங்கிறதும் வீட்டிலேயே பக்குவம் கிடைச்சிடறாங்க. அம்மா ஆமான்னு சொல்லுவாங்க, பாட்டி நோனி சொல்லுவாங்க. ஆக சரி, வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும். சிலர் வந்து ஆமா சொல்லுவாங்க, சிலர் வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு ஆளை கன்வின்ஸ் பண்ணணும், எப்படி ஏமாற்றங்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகள் வீட்டிலேயே கற்றுக்குவாங்கங்க. அப்பா வந்து கொஞ்சம் லாஜிக்கான ஆள், அம்மா எமோஷ்னலான ஆள், தாத்தா வந்து கொஞ்சம் ஜோவியலான ஆள். இந்த மாதிரி பல ஆட்களை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய கோணத்திலிருந்து அந்த குழந்தை சிந்திக்க தொடங்கும் போது அந்த குழந்தையுடைய மூளையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளரும்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையுடைய அந்த அப்சர்வேஷன் ஸ்கில் அதிகமாக வளருங்க. அம்மா எப்படி ஒரு சூழலை ஹேண்டில் பண்ணுறாங்க, அப்பா எப்படி பேசுகிறாரு, தாத்தா எப்படி நடந்துக்கிறாரு பாட்டிக்கிட்ட, இந்த மாதிரி பலருடைய அந்த நடவடிக்கைகளை அப்சர்வ் பண்ணும்போது ஒரு ஆள்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தை கற்றுக்குதுங்க. அது மட்டும் இல்லை, கூட்டு குடும்பத்தில் வளர்கிற குழந்தைகளுக்கு ஒரு பிலாங்கிங்னஸ் இருக்காங்க. நான் ஒரு குடும்பத்தில் இருக்கிறேன், எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு அதிகமாக இருக்கும். குழந்தை எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கூட்டு குடும்பத்தில் வாழும்போது குழந்தைகள் நிறைய விழாக்கள் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப விழாக்கள், கோவில் விழாக்கள், நிறைய சமூக நிகழ்வுகள் அந்த குழந்தைகள் தாத்தா பாட்டிகளோட கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆக குழந்தைகளுக்கு இந்த சமூகத்தை பற்றிய ஒரு பார்வையும் விசாலமாகுங்க. தனது கிராமத்தை பற்றி, தனது சமூகத்தை பற்றி அதிகமாக சின்ன வயசுலேயே தெரிஞ்சு வச்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தைக்கு சமாதானம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அந்த வீட்டில் இருக்கும். அந்த குழந்தை கோபமாக இருந்தாலும் சமாதானம் சொல்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அல்லது ஒரு பயத்தில் இருந்தாலும் அல்லது ஒரு தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த குழந்தைய சமாதானப்படுத்துறதுக்கு, உற்சாகப்படுத்துறதுக்கு, திடப்படுத்துறதுக்கு வீட்டில் ஆட்கள் இருப்பாங்கங்க. ஆக அந்த குழந்தைக்கு ஒரு எமோஷ்னல் பேலன்ஸ் இருக்கும். கூட்டு குடும்பத்தில் வளர்கிற குழந்தை கொலாபரேஷனை கற்றுக்கங்க. மற்றவங்க கூட ஒத்துழைக்கிறதுக்கு தொடங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படிலாம் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து வளர்றதுனால அந்த குழந்தை வளர்ந்த பிறகும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற, குறிப்பாக பெற்றோருக்கு உதவி செய்கிற ஒரு பிள்ளையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தை வீட்டில் அம்மா இல்லைனாலும் தனியாக மற்றவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கிறா. எப்பவும் அம்மா தான் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பு அங்கே இல்லை. இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தில் குழந்தைகள் வளரும்போது அந்த தாத்தா பாட்டிக்குமே பல நன்மைகள் இருக்குதுங்க. நீங்கள் தாத்தா பாட்டி கூட உங்கள் குழந்தைகளை வளர விடும்போது அந்த தாத்தா பாட்டிகளுக்கு இருக்கிற மகிழ்ச்சியை சொல்லவே முடியாதுங்க. இந்த வயசான காலத்தில் எனக்கு இனி என்ன வேலை இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன், இந்த மாதிரிப்பட்ட இயலாமை வார்த்தைகள் வெகுவாக குறைஞ்சிடுங்க. அவங்களுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்குது. அந்த வயசான காலத்தில் எனக்கு பேரன் இருக்கிறான், என் பேத்தியை நான் பார்த்துக்கணும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கான ஒரு நோக்கம் இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு திருப்தியாக இருக்குங்க. காலையில் அந்த குழந்தைகளை ஸ்கூலில் கொண்டு விட்டு சாயங்காலம் கூட்டிகிட்டு வர்றது, அந்த குழந்தைகளுக்கு கடையில் போய் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அந்த குழந்தைகளுக்கு கதை சொல்கிறது, இந்த மாதிரி ரொட்டீன் அவங்க ஒரு நாளையில் சில வேலைகளை அந்த குழந்தைகளுக்காக செய்யும்போது ஒரு பெரிய சந்தோஷம் அவங்க மனசில் உருவாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய அறிவை, அனுபவத்தை, என்னுடைய உணர்வுகளை என்னுடைய தலைமுறைக்கு நான் கடத்திக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வை அவங்க ஒரு பேரம் பேத்தி கூட நேரம் செலவிடும் போது தான் உணர்ந்துக்கிறாங்கங்க. ஆக அந்த வயசான காலத்துலேயும் குழந்தைகளோட அந்த தாத்தா பாட்டிகள் இணைந்து விளையாடும் போது அவங்களுடைய மன அழுத்தம் ரொம்ப குறையுது, தனிமை உணர்வு குறையுது. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் வீட்டில் ஓடியாடும் போது அந்த தாத்தா பாட்டிகளுக்கு ஒரு ஃப்ரீயான ஒரு ஒர்க் அவுட் கிடைக்குது, அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியுது, உடல் சுறுசுறுப்பாக இருக்காங்க அவங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த தாத்தா பாட்டிகள் குழந்தைகளுக்கு அதிகமாக கதை சொல்கிறாங்க, நிறைய புதிர் போடுறாங்க, விடுகதை சொல்லி கொடுக்குறாங்க. ஆக இயல்பு அந்த குழந்தையுடைய மூளையும் டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, அந்த தாத்தா பாட்டிகளுக்குமே அந்த மூளையில உள்ள நினைவு சக்தி அதிகமாகுன்னு சொல்றாங்க. வயசான காலத்துல இயல்பாகவே அந்த ஞாபகம் மறதி வர்றது வெகுவா தடைபடங்க. அந்த குழந்தைகள் கூட அவங்க அதிகமாக பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா. கூட்டு குடும்பத்துல இந்த குழந்தைகள் வளரும் போது இந்த தாத்தா பாட்டிகளுக்கு அந்த பேரம்பேத்திகளை பார்க்கும்போது தாங்கள் பெற்றோரா செய்த தவறுகளை திருத்துறதுக்கும் அதுகளை நினைச்சு பார்த்து சிரிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது மட்டுமல்ல, அந்த சின்ன குழந்தைகள் செய்கிற குறும்புகளை பார்த்து அவங்க அதிகமாக சிரிக்கிறதுனால மன அழுத்தம் ரொம்ப குறையுங்க. அவங்க மன அழுத்தம் இல்லாமல் இருந்தாலே நம்ம கூட ரொம்ப மோத மாட்டாங்க. வீட்டிலையும் ஒரு சமாதானமான சூழல் தானாகவே வந்துடுறாங்க. அது மட்டுமல்ல, அந்த தாத்தா பாட்டிகள் அவங்களுடைய உணர்வுகளை ஓப்பனாக வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நம்மள்கிட்ட வந்து ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, நம்மள்கிட்ட கடுகடுன்னு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ள கிடக்கிற அந்த குழந்தைத்தன்மை ஏதாவது ஒரு வகையில் வெளிப்படணும்னா அதுக்கு வீட்டில் பேரம் பேத்தி இருக்கணுங்க. அந்த குழந்தைகள்கிட்ட அவ்வளவு ஈகோ இல்லாமல் இறங்கி போவாங்கங்க. அந்த குழந்தைகள் அடித்தா வாங்கிக்குவாங்க, அந்த குழந்தைகள் எவ்வளவு கிண்டல் பண்ணாலும் சிரிச்சுக்குவாங்க, அந்த குழந்தைகளை தூக்கி சுமப்பாங்க. ஆக இந்த மாதிரிப்பட்ட அனுபவங்கள் கூட்டு குடும்பத்தில் தாங்க அந்த வயதானவங்களுக்கு கிடைக்கும். தனிமையில் உங்களுக்கும் கிடைக்காது, அவங்களுக்கும் கிடைக்காது. ஆக கலெக்டிவ் பேரண்டிங்கால பெற்றோர் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிகளுக்கும் நன்மைகள் ஏராளம் ஏராளம்ங்க. அந்த நன்மைகள் மட்டும்தானே அப்படின்னா எந்த ஒரு நல்லதுலேயும் கண்டிப்பாக ஒரு மோசமான பகுதியும் இருக்கும். ஆக கலெக்டிவ் பேரண்டிங்கில் ப்ரெஷர் இருக்குதா அப்படின்னா இருக்குதுங்க. கன்ஃபியூஷன் இருக்குதா அப்படின்னா இருக்குதுங்க. உங்களுடைய குழந்தை வளர்ப்பில் தாத்தா பாட்டிகள் வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவாங்களா, தலையிடுவாங்களா அப்படின்னா தலையிடுவாங்க. ஆக இந்த மாதிரி நடைமுறையில் சில பிரச்சனைகளும் இருக்குதுங்க. ஆக அடுத்த வீடியோவில் கலெக்டிவ் பேரண்டிங்கில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், அதை எப்படி சுலபமாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்கங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.